அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. வரும் சனிக்கிழமை சனிப்பெயர்ச்சி திருக்கணிதத்தின்படி, திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி பெயர்ச்சியாகிறார். நிறைய பேருக்கு பதட்டம், எதாயிடுமோ இது ஆயிடுமோ, சனிப்பெயர்ச்சி வரதுனால ஆல்ரெடி பஞ்சாயத்து பிரச்சனை தாங்க முடியல, உனி இது வேறையா, இல்ல அடுத்த வருஷம் தானே சனி பயிற்சிங்கிறாங்க, இப்ப நான் என்ன செய்யறது, என்னங்க ஏதோ ஒரு குழப்பமா இருக்குதுன்னு பல கேள்விகள் இருக்கும். ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, இந்த எல்லா கேள்விகளையும் உணர்ந்த சித்தர்கள் தான் இந்த பஞ்சாங்கத்தை உருவாக்கி இருக்காங்க. வான்வெளியில் நடக்கக்கூடிய கிரக சஞ்சாரங்களையும் நட்சத்திர சூட்சமங்களையும் ராசி மண்டலங்களையும் தனது மெஞ்ஞானத்தில் உணர்ந்து அதைய மக்கள் இந்தந்த வழிமுறையில இருக்கு, இந்த வழிமுறையில நீங்க இருந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராதுன்னு நமக்கு வழிநடத்தி இருக்கிறாங்க. அப்பேற்பட்ட சித்தர்களின் பரம்பரையில் வரக்கூடிய நாம் இந்த கிரக மாற்றங்கள் ஏற்படும் பொழுது நம்ம எல்லாம் வல்ல பிரபஞ்ச பேராற்றல்களையும் சக்தி தெய்வங்களையும் சிவ தெய்வங்களையும் சித்தர்களின் தெய்வ திருவடிகளில் சரணாகதியாகும் போது நமக்கு நல்லது நடக்குங்க. இந்த சனிப்பெயர்ச்சி வரும் சனிக்கிழமை தான் நடக்குது. அன்றைய நாள்ல நீங்க செய்ய வேண்டிய ஒரு எளிய சூட்சம மந்திர பரிகாரத்தை தான் இந்த பதிவுல நான் உங்களுக்கு கொடுக்க இருக்கின்றேன். தைரியமா இருங்க. யார் ஒருவர் உண்மையாய் நேர்மையாய் உழைத்து குலதெய்வத்திற்கும் இறைவனுக்கும் சித்தர்களுக்கும் உண்மையாய் பயந்து பணிவிடையோடு சரணாகதியோடு இருக்கின்றானோ அவனுக்கு ஒண்ணுமே செய்யாதுன்னு சொல்லியிருக்காங்க. சனிப்பெயர்ச்சிக்கு 3 தெய்வத்தை நீங்க திருவடியை தொட்டுக்கணும். அந்த 3 தெய்வத்துல முதல் தெய்வம் முதல்வன் என்று சொல்லக்கூடிய விநாயகர் பகவான். அவருக்கு சனி பகவானால் தீங்கு ஏற்படாது. அதனால விநாயகர் வழிபாடுகளை செய்யலாம் ஒன்று. அதனால வரும் சனிக்கிழமை ஏதோ ஒரு விநாயகர் கோயில்ல ஒரு சிதறு தேங்காயை 27 முறை விநாயகரை சுத்தி வந்து உச்சந்தலையில தேங்காயை வச்சு 3 முறை ஆழ்ந்த சுவாசம் எடுத்து ஆழ்ந்த சுவாசத்தை விட்டு நவகிரக தோஷங்கள் நிவர்த்தியாக வேண்டும் என்று சொல்லி ஓங்கி சிதற தேங்காயை போடுங்க. இது ஒரு பரிகாரம். அடுத்தது, இந்த பிரபஞ்சத்தில் என்றென்றும் இருக்கக்கூடிய சிரஞ்சீவி அப்படின்னு சொல்லக்கூடிய ஆஞ்சநேயர் வழிபாடு. அன்றைய தினத்துல ஸ்ரீராம ஜெய மந்திரத்தை எப்படியாவது 27 முறை சொல்லுங்கள், 27 முறை எழுதுங்கள். வாய்ப்பிருந்தால் வெத்தலையில 27 வெத்தலையில ஸ்ரீராம ஜெயம் எழுதி வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்திலேயோ ராமர் ஆலயத்திலேயோ ஆஞ்சநேயர் ஆலயத்திலேயோ கொண்டு போய் பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க. வாயு பகவான் நம்மை காத்து அருள்வார். இந்த 2 பேர் நேரடி. இன்னொருத்தர் தலைமையகம் இருக்கிறார். யார் அந்த தலைமையகம் அப்படின்னா நம்ம பைரவர் தான். சனிப்பெயர்ச்சியில சனி பகவானோட குருவை தொட்டா குருவோட சிஷ்யன் நம்மளை பெருசா கண்டுக்க மாட்டாருன்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட குருவான ஸ்ரீ ஸ்ரீ சொர்ணாகர்ஷ்ண பைரவரை வழிபாடுகளை செய்யுங்க. அவரை உங்க வீட்டிலேயே உட்கார்ந்து பைரவர் அஷ்டகத்தை படிப்பதின் மூலமாகவும் கால காலாய வித்மகே கால பைரவாய தீமகி தன்னோ கால பைரவ பிரசோதயாத் என்று வரக்கூடிய கால பைரவரோட மூல மந்திரத்தை சொல்லி உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய நாய்க்கு, கால பைரவரின் வாகன நாய்க்கு உணவா போடுங்க, நல்லது நடக்கும். இது மட்டும் இல்லாம கண்டிப்பாக சொல்ல வேண்டிய ஒரு மந்திரத்தை உங்களுக்காக பகிர்ந்து கொள்றேன். அதுல முக்கியமான மந்திரம் நம்மளோட கோளாறு பதிகத்துல திருஞான சம்பந்தர் ஐயாவை இந்த பிரபஞ்சத்தோட ஞானத்தை உணர்ந்து சொன்ன மந்திரம் தான். வேயுருதோழி வங்கன் வெடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அமர்ந்து புகுந்து அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாருக்கு மிகவே என்று சொன்ன மந்திரமான கோளாறு பதிகத்தை சொன்னா என்ன பலன் அவங்களே சொல்லியிருக்காங்க. திருஞான சம்பந்த பெருமான் அருளிய இப்பதிகத்தை நாள்தோறும் பாராயணம் செய்வோருக்கு நவகோள்களால் ஏற்படக்கூடிய இன்னல்கள் நீங்கி நல்வாழ்வு அமையும். உங்களுக்கும் நல்வாழ்வு அமைய கோளாறு பதிகம் படியுங்க. கோளாறு பதிகத்தை நான் நம்ம டெலகிராம் குரூப்ல உங்களுக்கு அன்பளிப்பா அனுப்பி விடுறேன். அது ஃப்ரீ சப்ஸ்கிரிப்ஷன் தான். அதுல வாங்க, அதை எடுத்து பயன்படுத்துங்க. புத்தகமா வேணும்னா நம்மளோட டிவைன் சென்டர் இருக்கக்கூடிய மந்திர புத்தகத்துல கோளாறு பதிகம் இருக்கு. உங்க வீட்டுல இருக்க வேண்டிய ஒரு மந்திர புத்தகம்னா இதுதான். தேவைப்படுறவங்க தொலைபேசிகளை தொடர்பு கொண்டு வாங்கி பயன்படுத்துங்க. அடுத்தது இன்னொரு மந்திரம். இந்த மந்திரத்துக்கான ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, இந்த மந்திரத்தை சொன்னால் உங்களுக்குள்ள தைரியம் பெருகும், பலம் பெருகும், ஆற்றல் பெருகும். அந்த மந்திரம் அஞ்சனை மைந்தன் அனுமனை போற்ற நெஞ்சினிலே வரும் பலம், வஞ்சனை தீர்க்கும் வாயுவின் மகனால் வல்வினை தீரும் நிஜம் என்று வரக்கூடிய அனுமன் கவசத்தோட முக்கியமான மந்திரம். இந்த ரெண்டு மந்திரமும் இந்த புத்தகத்துல இருக்கு. தேவைப்பட்ட தொடர்பு கொள்ளுங்க. நானும் நம்ம டெலகிராம் குரூப்ல உங்களுக்காக அனுப்பி விடுறேன், பயன்படுத்திக்கங்க. இந்த ரெண்டு மந்திரத்தையும் சொல்லி அன்று உங்களால் முடிந்தால் ஏழை எளியவர்களுக்கு உணவு தாருங்கள், காகத்திற்கு உணவு தாருங்கள், பைரவரின் வாகனமான நாய்க்கு உணவு தாருங்கள், உடல் ஊனமுற்றோர்களுக்கு உதவிகள் செய்யுங்கள், ஏழை எளியவர்களை தேடி போய் ஏதோ ஒரு நன்மைகளை செய்யுங்கள். நிச்சயமாய் உங்களுக்கு நல்லது நடக்கும், நன்மைகள் கிடைக்கும். இதை நமது அன்பர்களும் நண்பர்களும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வரும் சனிக்கிழமை நம்மளோட குபேரபீடம் சார்பாக சனிப்பெயர்ச்சியை முன்னிட்டு சிறப்பு சனிப்பெயர்ச்சி யாகத்தை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இந்த யாகத்தோட ஸ்பெஷல் என்னன்னா, ஸ்ரீ ஸ்ரீ சொர்ணாகர்ஷண பைரவருக்கு நம்மளோட அன்பர்கள் அனைவருக்கும் தோஷ நிவர்த்தி ஆகணும், சனிப்பெயர்ச்சியோட தோஷ நிவர்த்தி ஆகணும், நவ கிரகங்கள் இருக்கக்கூடிய நற்பலன்கள் கிடைக்க வேண்டும், சொர்ணாகர்ஷண பைரவரின் அருளால் அவருக்கு செல்வ செழிப்புகள் கிடைக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்ள இருக்கின்றேன். பதிவு செய்யறவங்களுக்கு ஒரு தெய்வீகமான நவ கிரக மோதிரத்தை தர இருக்கின்றோம். இந்த நவ கிரகங்கள் இருக்கக்கூடிய இந்த மோதிரம் நவரத்தின மோதிரம் தான். இதை நவகிரக மோதிரம்னு சொல்றோம். ஆமை வடிவத்துல இருக்கு. இது ஆண்களும் பெண்களும் குழந்தைகளும் அணிந்து கொள்ளலாம். லெஃப்ட் ஹேண்டில் மோதிர விரல்ல ஆமை மேல் நோக்கி வர மாதிரி இந்த மோதிரத்தை போடலாம். ஒரு 3 மாத காலங்கள் இந்த மோதிரம் உங்க கையில இருக்கிறது ரொம்ப ரொம்ப நன்மையை தரும். ஏன்னா 4 விதமான கிரகங்கள் இந்த ஏப்ரல், மே, ஜூன்ல பெயர்ச்சி ஆகுது. அதனால கண்டிப்பாக பல்வேறு விதமான கிரகங்கள் சார்ந்த பாதிப்புகள் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் நமக்கு இருக்கும். அந்த பிரச்சனையிலிருந்து வெளிவருவதற்காக இதை அனைவரும் அணிந்து கொள்வது நன்மையை ஏற்படுத்தி தரும். உங்க பேர்ல சங்கல்பம் நடந்து இந்த சிறப்பு பிரசாதம் பெற கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். வாழ்க. கொங்கண சித்தரின் கல்பத்தரு என்கின்ற எந்திர மந்திர தந்திர செல்வ செழிப்பை ஆகர்ஷணப்படுத்தக்கூடிய ஒரு சூட்சமமான சித்தர்களின் பயிற்சியை நான் தொடர்ந்து பல ஊர்களில் நடத்திக்கிட்டு இருக்கேன். வரும் ஞாயிற்றுக்கிழமை மலேசியாவில் உள்ள ஜேபியில் நடைபெற இருக்கின்றது. சிங்கப்பூர் மற்றும் மலேசியாவில் இருக்கக்கூடிய அன்பர்கள் வந்து கலந்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். தொடர்ந்து ஏப்ரல் 6ஆம் தேதி சென்னையிலையும் ஏப்ரல் 20ஆம் தேதி பெங்களூரிலும் நடைபெற இருக்கின்றது. மே மாதத்தில் இலங்கையில் நடைபெற இருக்கின்றது. மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். அனைவருக்கும் அனைத்து விதமான நன்மைகளும் அபரிதமாக பெருக வேண்டுமென ஸ்ரீ குபேரபீடத்து குபேரரை வேண்டிக் கொள்கின்றோம். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. ஜெய் ஆனந்தம்.